Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் தமிழக அரசு அறிவித்துள்ள முக்கிய தினங்கள் பற்றி பார்க்கலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் யசோதா சண்முக சுந்தரம். கரெக்டாக பதில் சொன்ன 5 செகண்ட் GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தமிழக அரசு டேசாம் தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. விடை 15 ஜூலை. காமராசர் பிறந்த தினம் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாடு தினம் ஒவ்வொரு வருடமும் இந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது. விடை ஜூலை 18. தமிழக அரசு டேசாம் தேதியை அயலக தமிழர் நாளாக அறிவித்துள்ளது. விடை 12 ஜனவரி. தமிழக அரசு டேசாம் தேதியை சமத்துவ தினமாக அறிவித்துள்ளது. விடை 14 ஏப்ரல். டாக்டர் BR Ambedkar பிறந்த தினம் சமத்துவ தினமாக கொண்டாடப்படுகிறது. தமிழக அரசு டேஸை திருக்குறள் வாரமாக அறிவித்துள்ளது. விடை டிசம்பர் கடைசி வாரம். தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை பிப்ரவரி 19. தமிழ் தாத்தா என்றழைக்கப்படும் உவேசா பிறந்த தினம் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. தமிழக அரசு டேசாம் தேதியை செம்மொழி நாளாக அறிவித்துள்ளது. விடை ஜூன் 3. மகாகவி தினம் ஒவ்வொரு வருடமும் இந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது. விடை செப்டம்பர் 11. மகாகவி பாரதியார் நினைவு நாள் மகாகவி தினமாக கொண்டாடப்படுகிறது. தமிழக அரசு டேசாம் தேதியை சமூக நீதி நாளாக அறிவித்துள்ளது. விடை செப்டம்பர் 17. தந்தை பெரியார் பிறந்த தினம் சமூக நீதி நாளாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்மொழி தியாகிகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? விடை ஜனவரி 25. தமிழக அரசு டேசாம் தேதியை மாநில வரையாடுகள் தினமாக அறிவித்துள்ளது. விடை 7 அக்டோபர். தமிழக அரசு டேசாம் தேதியை உடலுறுப்பு தான விழிப்புணர்வு தினமாக அறிவித்துள்ளது.
விடை 23 செப்டம்பர். தமிழக அரசு டேசாம் தேதியை போதைப்பொருள் ஒழிப்பு தினமாக அறிவித்துள்ளது. விடை ஆகஸ்ட் 11. தமிழக அரசின் சார்பில் சுய உதவிக்குழுக்கள் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை ஜூன் 3. முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி பிறந்த தினம் சுய உதவிக்குழுக்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. பசுமை தமிழ்நாடு தினம் ஒவ்வொரு வருடமும் இந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது. விடை செப்டம்பர் 24. தனிப்பெருங்கருணை தினம் ஒவ்வொரு வருடமும் இந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது. விடை அக்டோபர் 5. வள்ளலார் என்றழைக்கப்படும் ராமலிங்க அடிகள் பிறந்த தினம் தனிப்பெருங்கருணை தினமாக கொண்டாடப்படுகிறது. எல்லை போராட்ட தியாகிகள் நாள் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை நவம்பர் 1. பரம்பிக்குளம் ஆழியாறு நீர்ப்பாசன திட்ட தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை அக்டோபர் 7 அன்று. தமிழக அரசு டேசாம் தேதியை மாநில உள்ளாட்சி தினமாக அறிவித்துள்ளது. விடை நவம்பர் 1 அன்று. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. விடை மாநில உள்ளாட்சி தினம் நவம்பர் 26. சரியான விடை மாநில உள்ளாட்சி தினம் நவம்பர் 1. தமிழக அரசு டேசாம் தேதியை தியாக திருநாளாக அறிவித்துள்ளது. விடை நவம்பர் 18. வ.உ. சிதம்பரனார் நினைவு தினம் தியாக திருநாளாக கொண்டாடப்படுகிறது. மாநில சிறுபான்மையினர் உரிமை தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை டிசம்பர் 18 அன்று. தமிழக அரசு டேசாம் தேதியை திருவள்ளுவர் தினமாக அறிவித்துள்ளது. விடை ஜனவரி 15. தமிழ் அகராதியியல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை நவம்பர் 8. வீரமாமுனிவர் பிறந்த நாள் தமிழ் அகராதியியல் தினமாக கொண்டாடப்படுகிறது. திருநங்கைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது?
விடை ஏப்ரல் 15. தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியம் நிறுவப்பட்ட தினம் திருநங்கைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இளைஞர் எழுச்சி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை அக்டோபர் 15. முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் பிறந்த தினம் இளைஞர் எழுச்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. தமிழக அரசு டேசாம் தேதியை மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக அறிவித்துள்ளது. விடை பிப்ரவரி 24. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த தினம் மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. தமிழக அரசின் சார்பில் தற்போது ஆண்டுக்கு 6 முறை கிராம சபை கூட்டம் நடைபெறுகிறது. அவை ஜனவரி 26 குடியரசு தினம், மே 1 தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், அக்டோபர் 2 காந்தியடிகள் பிறந்த தினம், மார்ச் 22 உலக தண்ணீர் தினம், நவம்பர் 1 உள்ளாட்சி தினம். தமிழக அரசின் சார்பில் ஆண்டிற்கு 4 முறை ஏரியா சபை கூட்டம் நடைபெறுகிறது. அவை ஜனவரி 25 தேசிய வாக்காளர் தினம், ஏப்ரல் 14 அம்பேத்கர் பிறந்த நாள், செப்டம்பர் 15 அறிஞர் அண்ணா பிறந்த நாள், டிசம்பர் 10 சர்வதேச மனித உரிமைகள் தினம். நண்பர்களுக்கான கேள்வி: தமிழக அரசு டேசாம் தேதியை சமூக நீதி நாளாக அறிவித்துள்ளது. ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.